இங்கே என்ன வருது, அந்த வள்ளல் பெரும் பசுக்கள் பண்ணி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு ஒரு பாசுரம் பார்த்தோம் நம்ம. இன்றைக்கி அதே மாதிரி சொல்கிறாங்க. இந்த பசுக்கள் இருக்க எவ்வளோ கறந்தாலும் சரி அந்த பாத்திரம் ரொம்பிகிட்டே இருக்கும். எவ்வளோ பாத்திரம் வச்சாலும் சலிக்காது. அப்படி நிறை குடமாக இருக்கக்கூடிய பசுக்கள், அந்த வளமான இருக்கக்கூடிய அந்த கண்ணனுடைய அப்பாவாகிய நந்தகுமாரா, உன் பிள்ளையை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி எழுப்பு எங்களுக்கு, நாங்கள் எத்தனை நேரம் காத்துட்ருப்போம் அப்படிங்கும்போது நாச்சியார் கோதை அவ்வளோ என்ன சொன்னாங்க, வாங்க வாங்க நானும் உங்களோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து வந்துட்டுருக்காங்க. கூப்பிடுறாங்க கிருஷ்ணனை, அப்பா சீக்கிரம் வா, எந்திரிச்சு வா அப்படின்ட்டு. நீ வந்து வில்லாதி வீரர், யார் எப்பேற்பட்ட சத்ருவாக இருந்தாலும் அவனை துவம்சம் பண்ணிடுவ நீயே, அப்புறம் வீரன் நீயே, உன்னுடைய வீரம் இதெல்லாம் வந்து எங்ககிட்ட செல்லிப்படாது. நாங்கள் வந்து உங்களை உன்னை ஒரு நிமிஷம் கட்டி போட்டுருவோம், எங்கள் அன்புனால உன்னை கட்டி போட்டு இழுத்துடுவோம் அப்படிங்கிறாங்க. இது எப்படின்னா மகாபாரதத்தில் கிருஷ்ணன் சகாதேவங்கிட்ட கேட்குறான், என்னப்பா இது எங்கே பார்த்தாலும் ஒரு சண்டைக்கு ஆரம்பிக்கிறாளே, நம்ம என்ன பண்ணலாம், இந்த சண்டையை நிறுத்த முடியலையே, நானும் சமாதானம் பேசி பார்த்தேன் அப்படின்னா சகாதேவன் சொன்னான், கிருஷ்ணா உன்னை நான் கட்டி போட்டேன்னு வச்சுக்கோ எல்லாம் சரியாக பண்ணணும். டே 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 என்ன சொல்கிற நீ, என்ன கட்டி போடுறியாண்ணா, உன்னை கைத்தால் நான் கட்ட மாட்டேன், என்னுடைய அன்பால் நான் உன்னை கட்டி போடுவேன்னு ஒரு இடத்துல உட்காந்த தியானத்தில் கிருஷ்ணன் அப்படியே மணியில் வச்சுட்டான். ஒரு நிமிஷம் கூட அவனால் கிருஷ்ணரால் அசைய முடியல. அப்பாப்பா ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ ஒரு அன்பு இருக்க, நீ உங்கள்கிட்ட அன்பு இருக்க என்னை கட்டி போட்டியப்பா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் சாதாரண உன்னோட சண்டை பிடிக்க முடியாது, நீ பெரிய பெரிய வீரர்கள் எல்லாம் சண்டை பிடிச்சிருப்ப, ஆனால் நாங்கள் என்னுடைய அன்பால் உன்னை கட்டுப்பட்டுருவோம், நீ அசைய முடியாது அப்படின்னு சொல்லி இவ பாடுறான். இதுதான் இந்த பாட்டுடைய ஒரு இது. ஏற்ற கரங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், வற்றாம பால் பசுக்கள் ஆற்றல் பணம் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உன் உயிர் பெரியாய் உலகினில் தோற்றுமாய் நின்ற சுடரே தீழையாய் துழிலெழுந்தாய் மாற்றார் உனக்கும் வலித்துழத்து வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடியினை மா போல அடிபணியுமா போல போற்றி வந்தோம் புகழ்ந்தெல்லோரும் பாவாய். நாங்கள் உங்களுடைய சரணாகதி தத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நாங்கள்லாம் உங்களுடைய சரணடைஞ்சு இங்கே வாசலில் உட்காந்துருக்கோம், விழுந்து கிடக்கோம், நீ வந்து கொஞ்சம் எங்களை காப்பாற்று, சீக்கிரம் காப்பாற்று அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய ஒரு முழு விவரம்.